தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இனிய Narpavi TV நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து மகா சிவராத்திரி பற்றிய வீடியோ. மகா சிவராத்திரி என்று வரும் மாசி மாதம் தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி திதி திருவோணம் நட்சத்திரம் அன்னைக்கு தான் இந்த மகா சிவராத்திரி வரும். அது சிவபெருமான் எழுந்தருளும் ராத்திரி. நாம் சிவனாக மாற வேண்டிய ராத்திரி. தேவர்களும் முனிவர்களும் அனைத்து தெய்வங்களும் சிவனை வணங்கி நிற்கும் ஒப்பற்ற ராத்திரி. சிவனுக்கு என்று எட்டு விரதங்கள் உண்டு. சோமவார விரதம், திருவாதிரை விரதம், உமாமகேஸ்வர விரதம், மகா சிவராத்திரி விரதம், கேதார விரதம், கல்யாண விரதம், சூல விரதம், ரிஷப விரதம் என எட்டு விரதங்கள் இருக்கு. இதில் மிக உயர்வான விரதம் மகா சிவராத்திரி விரதம். இந்த மகா சிவராத்திரியின் தாத்பரியத்தை ஸ்ரீ ராமலிங்க அடிகளார் மிக அழகாக கூறியுள்ளார். தனித்திரு, விழித்திரு, பசித்திரு. குடும்பஸ்தராக இருந்தாலும் சிவனை பற்றி கொண்டே இருப்பது தனித்திரு. காமம், குரோதம், கோபம் போல கெட்ட எண்ணங்களை ஒதுக்கி தள்ளுவது விழித்திரு. பசி இருந்தால்தான் சாப்பிட முடியும். ஞான பசியோட என்றும் இருக்க வேண்டும். அதுதான் பசித்திரு. இதுதான் மகா சிவராத்திரியின் தாத்பரியம். சிவபுராணம், ஸ்கந்த புராணம், பத்ம புராணம் போன்ற பத்து புராணங்கள் இந்த மகா சிவராத்திரியை பற்றி சொல்லியிருக்கின்றன. வேதங்களில் உயர்ந்தது சாமவேதம், நதிகளில் உயர்ந்தது கங்கை, பஞ்சபூத ஸ்தலங்களில் உயர்ந்தது சிதம்பரம். அதுபோல விரதங்களில் உயர்ந்தது இந்த மகா சிவராத்திரி விரதம் தான். இப்போ இந்த மகா சிவராத்திரியின் கதையை பத்தி பார்க்கலாம். பொதுவாக யுகங்கள் நான்கு வகைப்படும். கிருத்த யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த கலியுகத்தின் முடிவில் பிரணய காலம் தோன்றும். இந்த பிரளய கால முடிவில் அனைத்து ஜீவாத்மாக்களும் பரமாத்மாவில் ஒடுங்கும். அப்படி ஒரு முறை பிரளய காலத்துக்கு பிறகு சர்வலோகத்திலும் எதுவுமே இல்லை. அன்னை பார்வதி இதை பொறுக்க மாட்டாமல் சிவனை பூஜை செய்து வேண்டிக் கொள்கிறாள். அப்படி பார்வதி பூஜை செய்த தினம்தான் இந்த மகா சிவராத்திரி. பூஜையின் முடிவில் சிவன் மகிழ்ந்து படைப்பு தொழிலை ஆரம்பிக்க சொல்கிறார். இந்த மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து பூஜை செய்வது அனைத்து பலன்களையும் தரும். இந்த விரதம் வந்து எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். சிவராத்திரி அன்று ஒரு பொழுதுதான் விரதம் இருக்கணும். காலை மதியம் விரதம் இருக்கணும். வேணும்னா பால் பழம் சேர்த்துக்கலாம். அதுக்காக நிறைய எடுத்துக்க கூடாது, சிறிது போல எடுத்துங்க. இரவு பூஜை முடிந்த பிறகு சாத்வீக உணவு எடுத்துக்கலாம். சாத்வீக உணவுனா ஆஹ் கஞ்சி எடுத்துக்கலாம். அரிசி கஞ்சி, ஆஹ் உளுந்து கஞ்சி, பருப்பு கஞ்சி, ஜவ்வரிசி கஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வெள்ளை தோசை, இட்லி இந்த மாதிரி லைட்டாக எடுத்துக்கலாம். மசாலா ஐட்டம் சேர்க்கக்கூடாது, தாளிக்கக்கூடாது. முக்கியமாக ஃபுல்லாக சாப்பிட்றாதீங்க, அரை வயிறு சாப்பிடுங்க. ஏன்னா நைட்டு முழிக்கணும். முக்கியமாக நைட்டில் வந்து தூங்கக்கூடாது. அதுக்காக சினிமா, என்டர்டெயின்மெண்ட் இந்த மாதிரியும் என்கேஜ் பண்ணிக்க கூடாது. எப்போவுமே சிவநாமமே ஜபிச்சுட்டு இருக்கணும்.
கோவிலுக்கு போய் கதை கேட்கலாம், பஜனைகள் கேட்கலாம். இல்லை நீங்கள் வீட்லேயே வந்து சிவஸ்துதி, சிவபுராணங்கள், சிவஸ்லோகங்கள் இந்த மாதிரி ஜபிக்கலாம். மறுநாள் காலையில வந்து தூங்கக்கூடாது, இரவில் தான் தூங்கணும். இது வந்து ஒரு கஷ்டமான விரதம் தான். முடிந்தவர்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. சிவராத்திரி பூஜை பற்றிய சிறப்பு வீடியோ எங்களோட அடுத்த வீடியோல போடுறோம். நண்பர்கள் please like, comment and share. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்க. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நன்றி, வணக்கம்.